மீனம் ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. உங்களுக்குத் தெரியுமா? ராகு மற்றும் கேது சந்திரனின் சுற்றுப்பாதையும் பூமியின் சுற்றுப்பாதையையும் வெட்டும் இரு புள்ளிகள் அல்லது முனைகள். ராகு வடக்கு முனை மற்றும் கேது தெற்கு முனை. ராகு ஆசைகள் மற்றும் பொருள் வசதிகளை அளிக்கும் கிரகமாக கூறப்படுகிறது. கேது ஆன்மீக உணர்வுகள் மற்றும் மோட்சத்துடன் தொடர்புடையது. இந்த ராகு மற்றும் கேது பெயர்ச்சிகள் ஜோதிடத்தில் குறிப்பிடத்தக்கவை. மேலும் ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் இந்த பெயர்ச்சி எப்போதும் முக்கிய பங்கு வகிக்கிறது. மீன ராசிக்கு பன்னிரண்டாம் வீடாகிய கும்பத்தில் ராகுவின் பெயர்ச்சியும், ஆறாம் இடமான சிம்ம ராசியில் கேதுவின் பெயர்ச்சியும் நிகழும். இந்த பெயர்ச்சி மே பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நடைபெறும். மேலும் ராகு மற்றும் கேது இரண்டு கிரகங்களும் டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை அந்தந்த ராசிகளில் இருக்கும். இது பதினெட்டு மாத கால சஞ்சாரமாகும். குடும்ப பிரச்சனைகள் தீர்க்கப்படும். மேலும் உங்கள் துணையுடனான உங்கள் தொடர்பு சிறப்பாக இருக்கும். நீங்கள் திருமணம் செய்து கொள்ள நினைத்தால் இப்போது நல்ல நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சரியான பொருத்தத்தைக் கண்டறியலாம். நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அல்லது காதல் திருமணம் இரண்டும் உங்களுக்கு பலனளிக்கும். ஒற்றையர் பயணம் அல்லது இணைய சாட் மூலம் தங்கள் கூட்டாளரைக் கண்டறியலாம். இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு இல் அனைத்து தடைகளையும் நீக்கிய பிறகு முடிச்சு போடலாம். உங்கள் தாம்பத்திய வாழ்க்கையில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் சில தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கூடும். பன்னிரண்டாவது வீட்டில் ராகுவின் செல்வாக்கு தனிப்பட்ட உறவுகளில் உணர்ச்சிபூர்வமான தூரத்தை உருவாக்கலாம். உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் தவறான புரிதல்கள் அல்லது தெளிவின்மை இருக்கலாம். திருமணமான நபர்களுக்கு இந்த காலம் உங்கள் துணையின் உணர்ச்சித் தேவைகளை புரிந்து கொள்வதில் சவால்களைக் கொண்டு வரலாம். ஆறாம் வீட்டில் உள்ள கேது கடந்த கால மோதல்களைத் தீர்ப்பதற்கும் ஆரோக்கியமான உறவுகளை வளர்ப்பதற்கும் ஊக்குவிக்கிறார். இது சுதந்திர உணர்வை ஊக்குவிக்கும் அதே வேளையில் குடும்ப விஷயங்களில் சமூகமளிக்கும் அல்லது ஈடுபடும் ஆர்வத்தையும் குறைக்கலாம். அன்புக்குரியவர்களின் தேவைகளுடன் தனிப்பட்ட அபிலாஷைகளை சமநிலைப்படுத்துவது முக்கியமானதாக இருக்கும். தனிமையில் இருப்பவர்கள் ஆன்மீக அல்லது வழக்கத்திற்கு மாறான உறவுகளுக்கு தங்களை ஈர்க்கலாம். இருப்பினும் இந்த இணைப்புகள் நீண்ட கால நிலைத்தன்மை இல்லாமல் இருக்கலாம். திறந்த தொடர்பு மற்றும் புரிதல் மூலம் உணர்ச்சிப் பிணைப்புகளை வலுப்படுத்துங்கள். ஆரோக்கியமான உறவுகளை உருவாக்க கடந்த கால மோதல்களை தீர்க்கவும். புதிய காதல் தொடர்புகளை உருவாக்குவதில் கவனமாக இருங்கள். இந்த ராகுகேது சஞ்சாரத்தின் போது உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது முக்கியம். நீங்கள் எதிர்பாராத மருத்துவச் செலவுகளைச் சந்திக்க நேரிடலாம். எனவே ஏதேனும் உடல்நலப் பிரச்சினைகள் இருந்தால் முன்கூட்டியே அதனை தீர்ப்பது நல்லது.
மன அழுத்தத்தை குறைக்க முயற்சி செய்யுங்கள், ஏனெனில் இது மற்ற உடல்நலப் பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். பச்சை இலைக் காய்கறிகளுடன் சமச்சீரான சத்தான உணவை உட்கொள்வதன் மூலம் நீங்கள் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். தோல் பிரச்சினைகளையும் கவனத்தில் கொள்ளுங்கள் மற்றும் உடனடியாக அவற்றை சரிசெய்யவும். கூடுதலாக, நீங்கள் போதுமான தூக்கம் பெறுகிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், ஏனெனில் இந்த நேரத்தில் தூக்கக் கோளாறுகள் ஒரு கவலையாக இருக்கலாம். பன்னிரண்டாம் வீட்டில் ராகு தூக்கம் தொடர்பான பிரச்சினைகள், பதட்டம் அல்லது மன அழுத்தத்தை கொண்டு வரலாம். மன நலனில் கவனம் செலுத்துவதும் அதிக உழைப்பைத் தவிர்ப்பதும் அவசியம். இந்த போக்குவரத்து நோயெதிர்ப்பு அமைப்பு அல்லது நாட்பட்ட நிலைமைகள் தொடர்பான உடல்நலக் கவலைகளின் வாய்ப்பையும் அதிகரிக்கிறது. ஆறாம் வீட்டில் உள்ள கேது கடந்தகால உடல்நலப் பிரச்சினைகளில் இருந்து மீண்டு வருவதை ஆதரிக்கிறது மற்றும் சிறிய நோய்களை சமாளிக்கும் திறனை மேம்படுத்துகிறது. யோகா, தியானம் அல்லது ஆயுர்வேதம் போன்ற முழுமையான குணப்படுத்தும் முறைகளையும் இது ஊக்குவிக்கிறது. இந்த காலகட்டத்தில் வழக்கமான சுகாதார பரிசோதனைகள் மற்றும் ஒழுக்கமான வாழ்க்கை முறை மிகவும் முக்கியமானதாக இருக்கும். மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் தளர்வு நுட்பங்களை பயிற்சி செய்யுங்கள். ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கான முழுமையான குணப்படுத்தும் முறைகளை பின்பற்றவும். சாத்தியமான சுகாதார சவால்களை நிர்வகிக்க ஒழுக்கமான வாழ்க்கை முறைக்கு முன்னுரிமை கொடுங்கள். நீங்கள் ஒற்றையர் என்றால் தக்க துணை கிடைக்க மற்றும் உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு நல்ல நேரமாக இருக்கலாம். நீங்கள் நேசமானவராகவும் மற்றவர்களுடன் வலுவான தொடர்புகளை உருவாக்க ஆர்வமாகவும் இருக்கலாம். அதே நேரத்தில் உங்கள் உறவு உண்மையானதா என்பதில் உங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கலாம். எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் பெற்றோர் மற்றும் உடன்பிறந்தவர்கள் உட்பட உங்கள் குடும்பத்தினர் ஆதரவாக இருப்பார்கள். இருப்பினும், உங்கள் குழந்தைகளுடனான உங்கள் உறவு நிச்சயமற்றதாக இருக்கலாம், மேலும் சில விஷயங்களில் அவர்கள் உங்களுடன் உடன்படாமல் போகலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபது இருபத்தாறு இல் இந்த ராகுகேது பெயர்ச்சியின் போது மீன ராசிக்காரர்கள் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவைப் பெறலாம். உங்கள் இலக்குகளை அடைய வளங்கள் மற்றும் நிதி மூலம் உங்களுக்கு உதவக்கூடிய குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களின் ஆதரவுடன் உங்கள் சொந்த ஊருக்கு வெளியே நீங்கள் வெற்றியைக் காணலாம். இந்த நேரத்தில் உங்கள் உறவினர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் உங்களிடம் அன்பையும் ஆதரவையும் காட்டலாம், மேலும் அவர்களுக்காகவும் நீங்கள் அதையே செய்வீர்கள். பண விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு நல்ல தொகையை எதிர்பார்க்கலாம், ஆனால் எதிர்பாராத செலவுகளும் இருக்கலாம். உங்கள் செலவினங்களில் கவனமாக இருங்கள், குறிப்பாக உங்கள் கடன் விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்படாமல் போக வாய்ப்பு உள்ளது.
உங்களிடம் ஏற்கனவே உள்ள நிதியை நீங்கள் நம்ப வேண்டியிருக்கலாம். நீங்கள் உங்கள் பணத்தை எங்கு செலவிடுகிறீர்கள் என்பதில் கவனமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் முதலீடுகள் நல்ல வருமானத்தைக் கொண்டு வரலாம். பன்னிரண்டாம் வீட்டில் ராகுவின் இடம் பயணம், உடல்நலம் அல்லது ஆன்மீக நோக்கங்கள் தொடர்பான எதிர்பாராத செலவுகளுக்கு வழிவகுக்கும். வெளிநாட்டு மூலங்கள் அல்லது வழக்கத்திற்கு மாறான வழிமுறைகள் மூலம் நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் இருக்கும் போது அவர்கள் கவனமாக திட்டமிட வேண்டும். இந்த காலகட்டத்தில் தூண்டுதல் முதலீடுகள் அல்லது அதிக ஆபத்துள்ள முயற்சிகளைத் தவிர்க்கவும். ஆறாம் வீட்டில் உள்ள கேது கடன்களைத் தீர்க்கவும், நிதிப் பொறுப்புகளை திறம்பட நிர்வகிக்கவும் முயற்சிகளை ஆதரிக்கிறார். இருப்பினும், கடன்களைப் பெறுவதில் அல்லது சட்டப்பூர்வ நிதி விவகாரங்களைத் தீர்ப்பதில் அவ்வப்போது தடைகளை ஏற்படுத்தலாம். இந்த போக்குவரத்தை வெற்றிகரமாக வழிநடத்த சமநிலையான நிதி அணுகுமுறையை சேமிப்பதிலும் பராமரிப்பதிலும் கவனம் செலுத்துங்கள். தேவையற்ற செலவுகளைத் தவிர்த்து நீண்ட கால நிதி நிலைத்தன்மையில் கவனம் செலுத்துங்கள். அதிக ஆபத்துள்ள முதலீடுகள் அல்லது ஊக முயற்சிகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். கடன்களைத் தீர்க்கவும், நிதி ஒழுக்கத்தை மேம்படுத்தவும் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தவும். இந்த காலகட்டத்தில் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நீங்கள் இதுவரை எதிர்கொண்ட கடினமான நேரங்கள் முடிவுக்கு வரக்கூடும், மேலும் நீங்கள் சில நேர்மறையான மாற்றங்களைக் காணத் தொடங்கலாம். நீங்கள் மற்ற நாடுகளுடன் தொடர்புடைய வேலையைச் செய்தால், நீங்கள் சில வெற்றிகளைப் பெறலாம். உங்கள் சக பணியாளர்கள் அல்லது மேலதிகாரிகளுடன் நீங்கள் கொண்டிருந்த எந்த முரண்பாடுகளும் அமைதியாகி அமைதியான முடிவுக்கு வரலாம். நீங்கள் சொந்தமாக வியாபாரம் செய்தால், உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டுப் பணி பொருத்தமானதாக இருக்கும், ஆனால் குறிப்பிடத்தக்க நிதி அபாயங்களை எடுக்க இது சிறந்த நேரமாக இருக்காது. பன்னிரண்டாம் வீட்டில் ராகு வெளிநாட்டு சந்தைகள் அல்லது இறக்குமதி, ஏற்றுமதி அல்லது ஆன்மீகம் தொடர்பான தொழில்களில் வணிக விரிவாக்கத்திற்கான வாய்ப்புகளைத் தருகிறார். உலகளாவிய கூட்டாண்மை அல்லது புதுமையான முயற்சிகளை ஆராய்வதன் மூலம் தொழில்முனைவோர் பயனடையலாம். இருப்பினும், ராகுவின் ஆற்றல் நிதி உறுதியற்ற தன்மையை அல்லது வணிக இலக்குகளை அடைவதில் தாமதத்தை உருவாக்கலாம். ஆறாம் வீட்டில் கேது வணிக மோதல்களைத் தீர்ப்பதற்கும், கடன்களை நிர்வகிப்பதற்கும், செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துவதற்கும் முயற்சிகளை ஆதரிக்கிறார். சவால்களை சமாளிப்பதற்கும் வளர்ச்சியை அடைவதற்கும் ஒழுக்கமான அணுகுமுறையை இது ஊக்குவிக்கிறது. ஆவேசமான முடிவுகளைத் தவிர்த்து நிலையான வணிக மாதிரியை உருவாக்குவதில் கவனம் செலுத்துங்கள். உலகளாவிய சந்தைகள் அல்லது வழக்கத்திற்கு மாறான வணிக வாய்ப்புகளை ஆராயுங்கள். மோதல்களைத் தீர்த்து நீடித்த வளர்ச்சிக்கான செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துதல். ஆவேசமான முடிவுகளைத் தவிர்த்து நீண்ட கால நிலைத்தன்மையில் கவனம் செலுத்துங்கள்.
மாணவர்கள் பள்ளிப் படிப்பில் சிறப்பாகச் செயல்படவும் தங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றவும் முடியும். ஆராய்ச்சி அடிப்படையிலான ஆய்வுகளில் ஈடுபடுபவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். இந்த நேரத்தில் மாணவர்களின் விமர்சன சிந்தனை திறன் அவர்களுக்கு ஒரு நன்மையை அளிக்கும், மேலும் அவர்களின் புதுமையான சிந்தனை கல்வியில் வெற்றியை அடைய உதவும். கூடுதலாக, மருத்துவத் தேர்வுகளுக்குத் தயாராகும் மாணவர்கள் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். குறைவான கவனச்சிதறல்கள் மற்றும் தடைகளுடன் மாணவர்கள் தங்கள் முழு திறனை அடைய முடியும். மீன ராசியின் கீழ் உள்ள மாணவர்கள் இந்த பயணத்தின் போது கலவையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். பன்னிரண்டாம் வீட்டில் ராகு வெளிநாட்டில் ஆராய்ச்சி, ஆன்மீகம் அல்லது உயர்கல்வி ஆகியவற்றில் ஆர்வத்தை ஊக்குவிக்கிறார். இருப்பினும், இது கவனச்சிதறல்கள் அல்லது பாரம்பரிய கல்வி நோக்கங்களில் கவனம் இல்லாததை உருவாக்கலாம். ஆறாம் வீட்டில் கேது கல்வி சவால்கள் மற்றும் போட்டிகளை சமாளிக்கும் திறனை அதிகரிக்கிறது. போட்டித் தேர்வுகளுக்குத் தயாராகும் மாணவர்கள் அல்லது உதவித்தொகையை நாடும் மாணவர்கள் அர்ப்பணிப்பு முயற்சியால் வெற்றி பெறலாம். இருப்பினும், கல்வி இலக்குகளுடன் ஆன்மீக நலன்களை சமநிலைப்படுத்துவது விரும்பிய விளைவுகளை அடைவதற்கு முக்கியமானதாக இருக்கும். உயர்கல்வி அல்லது ஆராய்ச்சி தொடர்பான முயற்சிகளுக்கு ராகுவின் செல்வாக்கை பயன்படுத்துங்கள். கல்வி சவால்களை சமாளிக்க ஒழுக்கமாகவும் கவனம் செலுத்தவும். உகந்த முடிவுகளுக்கு பாரம்பரிய ஆய்வுகளுடன் ஆன்மீக ஆர்வங்களை சமநிலைப்படுத்தவும். பன்னிரண்டாவது வீட்டில் ராகுவின் பெயர்ச்சி ஆன்மீக நோக்கங்கள், உள்நோக்கம் மற்றும் உயர் ஆற்றல்களுடன் தொடர்பு ஆகியவற்றை வலுவாக வலியுறுத்துகிறது. இந்த காலம் தியானம், யோகா அல்லது பிற ஆன்மீக நடைமுறைகளை ஆராய்வதற்கு ஏற்றது. இது ஆன்மீக பயணம் அல்லது பின்வாங்கலுக்கான வாய்ப்புகளையும் கொண்டு வரலாம். ஆறாம் வீட்டில் உள்ள கேது பொருள்சார் இலக்குகளிலிருந்து பற்றின்மையை வளர்க்கிறது மற்றும் உள் வளர்ச்சியில் கவனம் செலுத்த ஊக்குவிக்கிறது. இது ஒழுக்கத்தையும் தெளிவையும் ஊக்குவிக்கிறது. இது தத்துவ ஆய்வுகளை ஆராய்வதற்கு அல்லது ஆன்மீக வழிகாட்டிகளிடமிருந்து வழிகாட்டுதலைப் பெற இது ஒரு சிறந்த நேரமாக அமைகிறது. ஆன்மீக நடைமுறைகள் மற்றும் சுயபரிசோதனைக்கு நேரத்தை ஒதுக்குங்கள். ஆன்மீக பயணம் அல்லது பின்வாங்கலுக்கான வாய்ப்புகளை ஆராயுங்கள். ஆழ்ந்த ஆன்மீக புரிதலுக்கு வழிகாட்டிகளிடமிருந்து வழிகாட்டுதலைத் தேடுங்கள். மீனம் வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரம்: தினமும் விநாயகர், கேதுவின் அதிபதி, மற்றும் துர்கா தேவி, ராகுவின் அதிபதி ஆகியோரை வணங்கி அவர்களின் ஆசீர்வாதத்தைப் பெறுங்கள். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்கா சாலிசா மந்திரம் மற்றும் கணேஷ் சாலிசா மந்திரத்தை தினமும் ஜெபிக்கவும் அல்லது கேட்கவும். தினமும் பறவைகள் மற்றும் நாய்களுக்கு உணவளிக்கவும். கருப்பு ஆடைகளைத் தவிர்த்து தினமும் உங்கள் நெற்றியில் சந்தன திலகம் இடுங்கள்.
பாதுகாப்பற்ற விலங்குகளுக்கு உணவளிப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வெகுமதியையும் தரும். ஓம் ரம் ராகவே நமஹ என்று பதினெட்டு முறையும் ஓம் ரம் கேதுவே நமஹ என்று ஏழு முறையும் ஒரு நாளில் ஜெபிக்கவும்.